திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நல்லதை நினைக்கும்போது, நல்லதை பார்க்கும்போது, நல்லதை கேட்கும்போது, நல்லதை பேசும்போது அது நல்ல நேரமாகிறது. அகங்காரம் கொள்ளும் நேரம், பாசம் கண்களை மறைக்கும் நேரம், ஆசைகள் எல்லையை மீறும் நேரம், கோபங்கள் உச்சத்தை தொடும் நேரம், தேகம் கவர்ச்சிக்கும் கவர்ச்சியில் மூழ்கும் நேரம் ராகு காலம். பொறாமைப்படும் நேரம், புறம் கூறும் நேரம், கோள் சொல்லும் நேரம், சதி செய்யும் நேரம் யமகண்டம் ஆகும். தாய் தந்தையை ஆன்மா என உணர்ந்து அவர்களை மதித்து நினைக்கும் நேரம், கடமையில் வழுவாத நேரம், அறவழியில் பொருள் சேர்க்கும் நேரம், அறவழியில் பொருளை செலவிடும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். சுயநலம் கருதாது பிறருக்கு உதவி செய்யும் நேரம், சம்பாதிப்பதில் கொஞ்சமாவது தானம் செய்ய செய்யும் நேரம் சுபமுகூர்த்த நேரம் ஆகும் என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.